கடவுளுக்கு பலி. குயவர் ஒருவர் பானைகளைச் செய்து கொண்டிருந்தார். அங்கு ஏராளமான பானைகள், குடங்கள், சட்டிகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவர் அருகில் ஓர் ஆடு கட்டி போடப்பட்டிருந்தது. அவ்வப்போது அது மே மே என்று கத்திக் கொண்டிருந்தது. வயதான மகான் ஒருவர் மெல்ல நடந்து அங்கே வந்தார். குயவர் பானை செய்வதை பார்த்தபடியே தரையில் அமர்ந்தார். வந்தவருக்கு ஒரு சிறு மண் கலயத்தில் குடிக்க தண்ணீர் கொடுத்தார் அந்த குயவர். அதை வாங்கி குடித்த குரு, இந்த ஆட்டை நீ வளர்த்து வருகிறாயா என்று கேட்டார். இல்லீங்க சாமி, இது ஏதோ காட்டாடு, இந்த பக்கமாக வந்தது, பிடித்து கட்டி போட்டேன் என்றான் குயவன். எதற்காக என்று கேட்டார் குரு. பண்டிகை வரப்போகிறதே, இறைவனுக்கு பலி கொடுக்கலாமென்று தான் என்று இழுத்தார் குயவர். பலியா? குரு வியப்புடன் வினவினார். ஆமாம் சாமி, தெய்வத்துக்கு திருவிழா அன்றைக்கு பலி கொடுத்தால் விசேஷம். தெய்வம் மகிழ்ந்து வரம் கொடுக்கும், எல்லாம் சுபிட்சமாக இருக்கும். இதை கேட்ட குரு எழுந்தார். தன் கையிலிருந்த மண்பானையை ஓங்கி தரையில் அடித்தார். பானை துண்டு துண்டாகச் சிதறியது. குயவன் திகைத்து நின்றான். துறவியை வெறித்து பார்த்தான். துறவி நிதானமாக கீழே குனிந்தார். சிதறிய ஓட்டான் சில்லுகளை ஒன்றுவிடாமல் அடுக்கினார். குயவனிடம் நீட்டினார். என்ன இது என்றான் குயவன் கோபமாக. உனக்கு பிடிக்குமே அப்பா என்றார் குரு. என்ன உளறுகிறீர்கள்? குயவன் குரலில் உஷ்ணம் தெரித்தது. என்னுடைய பானையை உடைத்து அடுக்கி என்னிடமே நீட்டுகிறீர்கள். இது எனக்கு பிடிக்கும் என்று வேறு சொல்கிறீர்கள். கேலியா, கிண்டலா, வம்புக்கு இழுக்கிறீர்களா, அல்லது உங்களுக்கு பித்தா என்று ஆத்திரப்பட்டான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லையப்பா, உண்மையான அன்புடன் தான் செய்தேன். குரு சிறிதும் பதட்டப்படாமல் சொன்னார். நான் செய்த அந்த பானையில் என் உழைப்பு முழுவதும் அடங்கியிருக்கிறதே, அதை உடைக்க நான் எப்படிச் சம்மதிப்பேன்? இது எனக்கு பிடிக்கும் என்று யார் உமக்குச் சொன்னது? நல்லது. ஆண்டவன் படைத்த ஓர் உயிரை கதற கதற வெட்டி கொன்று பலியிடலாம் என்று யார் சொன்னது? இதை இறைவன் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு வரம் தருவான் என்று நீ எப்படி நம்புகிறாய்? எந்த தாய் தன் குழந்தை கதறுவதை கேட்டுச் சகிப்பாள்? எந்த தகப்பன் தன் குழந்தை கொல்லப்படுவதை விரும்புவான்? குருவிடமிருந்து அடுக்கடுக்காக கேள்விகள் பிறந்தன. குயவன் நிதானமாக ஆட்டின் கழுத்திலிருந்த கயிற்றை அவிழ்க்கத் தொடங்கினான். இறைவனிடம் என்ன இல்லை? உன்னிடம் என்ன உண்டு? அவர் எதை கேட்கிறார்? எதை நீ அளிப்பாய்? அவன் படைத்த உலகில் அவன் படைத்த பொருட்களை அவனுக்கே படைப்பாயா? இறைவனுக்கு நான் அதைச் செய்தேன், இதைச் செய்வேன் என்பதும், பதிலுக்கு அவன் அதைச் செய்வான், இதைச் செய்வான் என்பதும் வெறும் ஆத்ம வஞ்சனையே. எண்ணங்களால் மட்டுமே இறைவனை உணர முடியும். தூய மனத்தால் மட்டுமே இறையுணர்வை எய்த முடியும். அன்பு மலர் எடுத்து அனுதினமும் பூசை செய்வாய். இப்படி நாம் எல்லா ஜீவன்களிடமும் அன்பு செலுத்தி வாழ்வதையே இறைவன் விரும்புகிறார்.